மருத்துவர் ராமதாசின் பிறந்த நாளையொட்டி திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பாமக சார்பில் பல்வேறு இடங்களில் கட்சிக் கொடி ஏற்றப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் திருமழிசை நகர செயலாளர் முருகன் ஏற்பாட்டில் நடைபெற்ற கொடியேற்ற விழாவில் மாவட்ட செயலாளர் து. சேகர், மாவட்ட தலைவர் ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு இடங்களில் பாமக கொடியினை ஏற்றி வைத்தனர். பின்னர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் கன்னியப்பன், ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்டோர் இந்நிகழ்வுகளில் பங்கேற்றனர்.
மருத்துவர் ஐயா பிறந்த நாளை முன்னிட்டு திருமிசி பேரூராட்சியில் கொடியேற்று நிகழ்ச்சியும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் இந்த பகுதியினுடைய செயலாளர் முருகன் அவர்கள் ஏற்பாட்டில் சிறப்பாக அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் இனிப்புகள் வழங்கி இன்று பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு இருக்கிறது.
இதேபோல் ஈரோடு கிழக்கு மாவட்ட செயலாளர் VMK Kumar தலைமையில் மொடக்குறிச்சி ஒன்றியத்திற்குட்பட்ட குரங்கன்பள்ளன் பகுதியில் புதிய கிளை அமைத்து கட்சிக் கொடியேற்றப்பட்டது. மாவட்ட தலைவர் கோவிந்தசாமி, மாநில செயற்குழு உறுப்பினர் சின்னமாது உள்ளிட்ட நிர்வாகிகள் இந்நிகழ்வில் கலந்து